நெகிரி செம்பிலான் சிரம்பான் மம்பாவில் தனது பதினெட்டாவது வயது நிரம்பிய சித்தினோர் பண்டு வினிதா பிந்தி அவாங் ஜுமாஹட் எனும் மகளுடன் குடியிருக்க வீடும் உண்ண உணவும் இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் தவிக்கிறேன் என கண்கலங்கினார் ஐம்பத்து ஒன்பது வயதான ராஜ்குமார் அவாங் ஜுமாஹாட். இங்கு மம்பாவ் தாமான் மெலிண்டாவில் தனது நண்பர் ஒருவரின் ஆதரவோடு கடந்த ஐந்தாண்டுகளாக தனது மகளுடன் வசித்து வந்ததாக கூறும் இவர், கடந்த ஏழாண்டுகளுக்கு முன்பு தனது மனைவியின் இறப்பிற்கு பிறகு அடைக்கலம் தேடி சமூக நலத்துறை, இவாகா மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் போன்ற அமைப்புகளின் உதவி நாடி சென்றும் உதவி கிடைக்கவில்லை. அந்த நிலைமையில் தனது நண்பர்தான் தங்க இடம், உண்ண உணவு எங்களுக்கு வழங்கி ஆதரித்தார். அவரும் மூன்று மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். ஆதரிக்க ஆளில்லாமல் மீண்டும் நாங்கள் அனாதையானோம். அவரின் மகளை பற்றி கூறுகையில், தனது மகள் பிறந்த குழந்தை முதல் மனம் குன்றியும் அறவே கண் பார்வையற்ற நிலையிலும் குறிப்பாக கண்ணில் கருவிழியே இல்லாமல் பிறந்தவர். கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன் தனது மனைவி நோய் பாதிப்பால் இறந்துவிட்ட நிலையில் ஒரு நீரிழிவு நோயாளியான தாம் மகளை பராமரிக்க வேண்டிய நிலையில் தமது நெருக்கமான நண்பரின் உதவியை நாடினேன். அதன்படி நண்பரின் குடும்பமே உதவிக்கரம் நீட்டியது. அவரின் மறைவிற்கு பிறகு ஆதரவற்றோராக எங்கள் நிலைமை தடுமாறி போனது. பிறப்பால் தாம் இந்து மதத்தை சார்ந்தவன் என்றும் திருமணம் புரிந்தவர் இஸ்லாமிய மதத்தை தழுவும் இந்தோனேசிய பெண் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமது இந்த ஏழ்மை நிலைமையையும் பேறு குறைந்த தனது அவல நிலைக்கு உதவுமாறு இங்குள்ள சமூக நலத்துறை இலாக்கா மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் உதவிகளையும் நாடினேன். அவர்கள் அனைவரும் கைவிரித்து விட்டனர். இந்த நிலைமையில் நெகிரி செம்பிலான் மாநில இந்து சங்கத்தின் உதவியை நாடினேன். அதன் தலைவர் சிவஸ்ரீ டாக்டர் ஆனந்த கோபி மற்றும் அதன் செயலாளர் உமாசுதன் பெருமாள் எங்களை காண நேற்று நேரடியாக வந்திருந்தனர். மனிதநேய அடிப்படையில் உதவ இந்து சங்கம் தயார் நிலையில் உள்ளது. மதம் பாராமல் பலருக்கும் நேரடி உதவிகளை செய்துள்ளோம் என டாக்டர் ஆனந்த கோபி கூறினார். ஆனால் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களை இஸ்லாம் அல்லாதவர்கள் பராமரிப்பதில் இஸ்லாமிய சட்ட ரீதியில் சிக்கல் இருப்பதால் இவ்விவகாரத்தை மாநில சமூக நலத்துறை இலாகா மூலமாக பெய்ட்டுமால் உதவி கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளதாக இந்து சங்க தலைவர் ஆனந்த கோபி விண்வெளி மக்கள் டிவியிடம் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது இந்து சங்க மாநில அலுவலகத்துக்கு ஒரு த தந்தையாரும் தன்னுடைய பதினெட்டு வயது மகளும், அதாவது ஓகே கண் பா பார்வை இல்லாத ஒரு மகளும் நம்மளை நாடி உதவி நாடி வந்தார்கள். இந்த தகப்பனாருக்கும் பல்வேறு நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஒரு ஏழு வருடங்களாக தன் மகளுக்கு அடைக்கலம் தேடி பல இடங்கள் சென்றிருக்கிறார். ஜே ஜேகேஎம்க்கு போயிருக்கிறார். பல பேரை சந்தித்து உதவி கேட்கும் பொழுது அவருக்கு எந்த உதவியும் நாட முடியாமல் ஒரு நண்பர் வீட்டில் வந்து குடியிருந்து இருந்திருக்கிறார். அப்போ அந்த நண்பருடைய நண்பரும் இப்போ ஒரு சமீப காலத்தில் இழ இறந்தனால அந்த வீட்டில் அவரால் இருக்க முடியாமல் அவரை வந்து அந்த வீட்டில் உள்ள நபர்கள் வெளியேற சொல்லிவிட்டார்கள். ஸோ அதனால் அவருக்கு வழி இல்லாமல் இந்து சங்கத்தை நாடி உதவி நாடினார். அந்த பதினெட்டு வயது பெண்ணுக்கு பார்வை இல்லை, தன் தகப்பனாருக்கும் நோய். இதை முன்னிட்டு அவங்க இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்கள். அப்போ அந்த இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்கள் என்றால் நமக்கு சில சிக்கல்கள் உண்டு அவங்களுக்கு உதவி செய்வதற்கு. இதை முன்னிட்டு நாம் ஜேகேஎம்மில் ஆதரவு கேட்டு அவங்களோட உதவியை நாடி பைத்துல்லா மூலியமாக அவங்களுக்கு சில உதவிகள் செய்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். அதே போல் இன்று ஒரு சின்ன கணிசமான தொகையும் கொடுத்து அவங்க சாப்பிடுவதற்கும் பயன்படுத்துவதற்கு தேவையான பணத்தை இந்து சங்கம் உதவி செய்துள்ளது. இவ்வேளையில் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு அந்த மகளுக்கும் தகப்பனுக்கும் மனித ரீதியாக நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நெகிரி மாநில இந்து சங்கம் இந்த உதவியை செய்தது. நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.